நாராயணன் என்கிற திருநாமம். நாராயண நாமத்துக்கு அர்த்தம் என்ன என்று பார்த்தோமானால் இரண்டு அர்த்தங்கள் சொல்லலாம், பல அர்த்தங்கள் சொல்லலாம். முக்கியமாக இரண்டு அர்த்தங்கள். நாராணாம் அயனம் நாராகா அயனம் எஸ்ய சஹா என்பது. ரம் என்றால் அழியக்கூடியது, நரம் என்றால் அழியாதது. நரங்களின் கூட்டங்கள் நாரங்கள். அந்த நாரங்களுக்கு இருப்பிடமாயிருப்பவன் நாராயணன், நாராணாம் அயனம். அல்லது நாரங்களை தனக்கு இருப்பிடமாக வைத்துக் கொள்பவன் நாராயணன், நாராகா அயனம் எஸ்ய சஹா. இந்த மாதிரி இரண்டு சமாசங்கள், தத்புருஷ பகுவிரீஹி சமாசங்களை கொண்டு நாராயணன் எல்லா இடத்திலேயும் வியாபித்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது இந்த பதத்துக்கான அர்த்தம். இந்த திருநாமம் எந்த குணத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோமானா சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், சர்வநாதஹா என்று. நாராயணன் தான் எல்லோருக்கும் நாதன் அப்படிங்கிறார். ஆழ்வாரும் சொல்லுவர், நாரணன் முழுவேழுலகுக்கும் நாதன் வேதமயன் என்று சொல்லி எல்லா உலகங்களுக்கும் நாதன் இந்த நாராயணன் தான். நாதன் நாதன்னா என்ன அப்படின்னு கேட்டா, நாதஹா இதி நாதஹா, இவனுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, இதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது, பக் ஸ்டாப்ஸ் here அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நாராயணன் அப்படிங்கிறவன் தான் எல்லாருக்கும் நாதன். அதுக்கு மேல நம்ம இந்த ஹைரார்கி ட்ரீ எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அவனோட முடிஞ்சு போயிடுறது. நாதன் நாதன்னா உறவு உடையவன் அப்படின்னு அர்த்தம். உறவு உடையவன் தான் நாராயணன். எல்லோருக்கும் உறவுக்காரன் யாருன்னு கேட்டா நாராயணன். இந்த நாராயணனை பத்தி ஆண்டாள் எவ்வளவு பாசுரம் பாடுறா, எங்கெல்லாம் பாடுறா அப்படின்னு பார்க்கணும். 9 பாசுரங்கள் நாராயணனுக்கு பாடியிருக்கா ஆண்டாள். அதுல 3 பாசுரங்கள் திருப்பாவையில, 6 பாசுரங்கள் நாச்சியார் திருமொழியில. 3 பாசுரங்கள் எப்படி பாடுறா அப்படின்னு கேட்டா, திருப்பாவையினுடைய முதல் 10 பாட்டுக்கள்லயே 3 நாராயணனும் வந்து கொடுத்து. முதல் பாசுரத்தில நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றும், 7ஆம் பாசுரத்திலே நாராயணன் மூர்த்தி கேசவன் என்றும், 10ஆம் பாசுரத்திலே நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் என்றும். அதற்கு மேலே நாச்சியார் திருமொழியிலே 6 பாசுரங்கள் எங்கெங்க அப்படின்னு கேட்டா, 2ஆம் தசகம் முதல் பாட்டு நாமமாயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே. அடுத்தது 5ஆம் தசகம் 10ஆம் பாட்டு இன்று நாராயணனை வரக்கூவாயேல் அப்படின்னு. 5ஆம் தசகம் 11ஆம் பாட்டு, அடுத்த பாட்டே என்ன சொல்றா அப்படின்னு கேட்டா, நன்னரு வாசக மாலை வல்லார் நமோ நாராயணாய என்பாரே என்று. அடுத்தது 6ஆம் தசகம் முதல் பாட்டு நாரண நம்பி நடக்கின்றான் என்றதீர். அதுக்கப்புறம் 6ஆம் தசகம் 8ஆம் பாட்டு நம்மை உடையவன் நாராயணன் நம்பி.
அதுக்கப்புறம் 8ஆம் தசகம் 6ஆம் பாட்டு, என்னை நலம் கொண்ட நாரணர்க்கு என் நடலை நோய் செப்புமினே என்று. இப்படியாக 9 பாசுரங்கள் நாராயணனுக்கு பாடினா, இதுல சர்வநாதன் அப்படிங்கிறது எங்க கிடைக்கிறதுன்னு கேட்டா மிகவும் அழகாக வாரணமாயிரம் பதிகத்திலே 8ஆம் பாட்டுல அவ சொல்றாளே, நம்மை உடையவன் நாராயணன் நம்பி என்று. இந்த நாராயணன் யாரு? இவன்தான் நம்பி, இவன்தான் பரிபூர்ணன். ஏனெனில் இவன்தான் நம்மை உடையவன், நமக்கு உறவுக்காரன், நாதன். 9 விதமான சம்பந்தங்கள் நாராயணனுக்கும் நமக்கும் சொல்லி இருக்கிறது. பிதாச்ச ரக்ஷகா சேஷி பர்த்தா க்னேயகா சுவாமி ஆதாரஹ கதிஹி போக்தா என்று. இந்த மாதிரி பலவித உறவுகளை கொண்டவன் இந்த நாராயணன். அவன்தான் நாமாகிற உடைமைக்கு உடையவன், நம்மை உடையவன் என்று பாடுகிறாள் ஆண்டாள். இப்பேற்பட்ட உடையவனான இந்த நாராயணனுக்கு உடைமையாகிற தன்னைத்தானே கொடுத்த பதிகம் இது அப்படிங்கறதுனால மிகவும் கொண்டாடி சர்வநாதன் என்கிற குணத்தை ஆண்டாள் இந்த நாராயண நாமத்தின் மூலம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறாள். இந்த நாராயணன் எம்பெருமான் எப்படி இருப்பான் அப்படின்னு பார்த்தோமானா, நாராயணன் கனஷ்யாமம் சதுசங்கம் நமாம்யகம் அப்படிங்கிறார். இந்த நாராயணன் எம்பெருமான் கனஷ்யாமனாய் இருப்பானாம். அதாவது நல்ல கருத்த முகில் போல் வர்ணமுடையவனாக இருப்பான் அப்படின்னு பாடுறார். இந்த வர்ணத்தை பத்தி ஆண்டாளும் பாடி இருக்கா. அது எங்க கேட்டா, வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றது. இந்த எம்பெருமான் நாராயணன் நடந்து வந்தான், எங்க ஊருக்குள்ள நடந்து வந்தான். வாரணம் ஆயிரங்கள் சூழ வலம் செய்து நடந்து வந்தானே, அத பார்த்தா எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா, கூட்டம் கூட்டமாய் மேகங்கள் வந்தா போல் இருந்தது. கனஷ்யாமனாய் சேவை சாதித்தான் அப்படிங்கிறா. நாராயணம் கனஷ்யாமம் அப்படிங்கிறதையும் சர்வநாதஹா அப்படிங்கிறதையும் நாச்சியார் நாராயண திருநாமத்திலே நமக்கு காண்பித்து கொடுத்தாள்.